Welcome back to our channel Jeeva Raj Creations. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பரான forming earrings தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி புதுசாக நம்ம வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இதே மாதிரியான மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்துல வர்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்டா நம்ம பார்த்துட்டு இருக்கிற சூப்பரான மல்டி கலர் ஸ்டோன்ஸ் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ண போறோம். கிவ் அவே கிஃப்ட்ல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். வீடியோ கீழே லைக் கொடுத்துருக்கணும். லைக் நம்பர் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணியிருக்கணும். விருப்பப்பட்டீங்கன்னா நல்லதை ஒரு கமெண்ட்மே கொடுத்துக்கலாம். நிறைய குறைகள் இருந்தாலும் தெரிவிக்கலாம், பதிலளிக்கப்படும். இந்த earrings நம்ம கிட்ட சேல்ஸுக்குமே இருக்கு. 195 ருபீஸ் வரும். ஆல்ரெடி இதுக்கான வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க ஐ பட்டன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்டா நம்ம பார்க்க போறது சூப்பரான டைமண்ட் லுக் கொடுக்கக்கூடிய ஒயிட் கலர் ஸ்டோன்ஸ் வச்ச forming earrings தான் பார்த்துட்டு இருக்கோம். சூப்பரான நல்ல ஒரு டிசைன். இப்போ உள்ள பிள்ளைங்க வியர் பண்ற மாதிரியான ஒரு ட்ரெண்டிங் டிசைன்ல இருக்கு. சுத்தமா வெயிட்டே இல்லை. பேக் ஸ்க்ரூ டைப் தான் கொடுத்துருக்காங்க. HSL gold லுக்லேயே தான் இருக்கு. நல்ல நார்மலான சைஸ் தான். போன்ல ஒருவேளை உங்களுக்கு பெரிய சைஸா தெரியலாம். நல்ல நார்மலான சைஸ்ல தான் இருக்கு. வேணுங்கிறவங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 275 ருபீஸ் வரும். 275 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு அதோட நார்மல் சைஸ் தெரியும்னு நினைக்கிறேன். அடுத்ததை நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுமே சூப்பரான forming earrings தான் பார்த்துட்டு இருக்கோம். இது உங்களுக்கு இயரிங்ஸ்ல வந்து ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹேங்கிங்ஸ் 3 ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பரான நல்ல ஒரு டிசைன். பார்க்கறதுக்கு HSL தங்க கம்மல் மாதிரியே தான் இருக்கு. வெயிட்டுமே அவ்வளோவா இல்லை. வியர் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது வேணுங்கிறவங்க இதையுமே ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 230 ருபீஸ் வரும். 230 ரூபா வரும். வேணுங்கிறவங்க இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஷோ பண்ற எல்லா இயரிங்ஸுமே உங்களுக்கு பேக் ஸ்க்ரூ டைப் தான். ஸ்க்ரூ எல்லாமே செக் பண்ணி தான் உங்களுக்கு அனுப்புவோம். எந்த ஒரு டேமேஜ் எதுவுமே இருக்காது. ஹேங்கிங் நல்லா ஃபிளெக்சிபிளா இருக்கு, பாத்தீங்கன்னா தெரியும். அடுத்ததா நம்ம பார்க்க போறதுமே ஹேங்கிங் டைப் தான். இதுவுமே உங்களுக்கு forming earrings தான். HSL gold மாதிரியே தான் இருக்கும். இதுலயுமே உங்களுக்கு earrings ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹேங்கிங்கே நீங்க கலட்டி வச்சு யூஸ் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். அதுக்கு பதிலாக வேற ஜிமிக்கி ஆட் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஹேங்கிங் earrings எல்லா இதுவுமே அதே மாதிரி டைப்ல தான் இருக்கும். ஹேங்கிங்ஸ் நம்ம கலட்டுற மாதிரி தான் இருக்கும். இதுவுமே உங்களுக்கு 230 ருபீஸ் வரும். 230 ரூபா வரும். டெய்லி வியர் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். காலேஜ் ஆர் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். 230 ருபீஸ். அடுத்ததா நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுமே சூப்பரான ஃப்ளவர் டிசைன்ல கொடுத்துருக்கிற ஒரு forming earrings தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுவுமே இப்போ உள்ள பிள்ளைங்க வியர் பண்ற மாதிரியான ஒரு ட்ரெடிஷ்னல் ட்ரெண்டிங் லுக்ல தான் இருக்கு. வேணுங்கிறவங்க இதுவுமே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே உங்களுக்கு பேக் ஸ்க்ரூ டைப் தான் வரும். நல்ல ஒரு தின்னான earrings. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 275 ருபீஸ் வரும். 275 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். வாட்ஸ்அப்ல ரிப்ளை வரலன்னா மட்டுமே கால் பண்ணுங்க. முடிஞ்ச மட்டும் வாட்ஸ்அப்ல உடனே ரிப்ளை கொடுப்போம்.
அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுமே சூப்பரான ஃப்ளவர் டிசைன்ல இருக்கிற ஒரு ஹேங்கிங் earrings தான் பார்த்துட்டு இருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா ஹேங்கிங் வந்து நல்ல ஒரு பெரிய சைஸ்ல பால்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பரான நல்ல ஒரு டிசைன். இதே மாதிரியான ஹேங்கிங் earrings நல்லாவே சோல்ட் அவுட் ஆகும். ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இது வேணுங்கிறவங்க ஐ பட்டன்லையும் எண்ட் ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கிறங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 180 ருபீஸ் வரும், 180 ரூபா வரும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் இதில் அனௌன்ஸ் பண்ணலை. ஏன்னா வீடியோஸ் வியூஸ் ரொம்பவே கம்மியாக போயிருக்கு. என்னடா இது எப்போதும் வியூஸ் கம்மியாக போயிருக்கு கம்மியாக போயிருக்குன்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கலாம். நீங்கள் உங்களை லைக் கொடுக்க சொல்கிறதே லைக் கொடுத்தாக்கி வியூஸ் நிறையா போகும். அதுலேருந்து எங்களுக்கு ஆர்டர்ஸ் நிறையா வரும். அந்த சந்தோஷத்தில் ஒரு கிஃப்ட்டும் நாங்கள் தந்துடுவோம். அதுக்காக தான். ஸோ இன்னும் கொஞ்சம் வியூஸ் போகட்டும், உங்களுக்கு கிஃப்ட் கொடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துருங்க. எப்போதுமே நம்ம சொல்கிறதா நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for supporting friends. Keep shopping.